Hello guys, welcome to my YouTube channel. So போன வீடியோவில் நம்ம வேர்ச்சொல் எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தோம், வேர்ச்சொல் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதே வேர்ச்சொல்ல கட்டாய தமிழில் TNPSCயில் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஸோ இந்த சொல்லை கொடுத்து வேர்ச்சொல் எழுத சொல்லியிருக்காங்க. நடக்கிறது, இதோட வேர்ச்சொல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட வேர்ச்சொல் வந்து நட, அதான் வந்து ஆன்சர். நடக்கிறது நட. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொற்களை தேர்வு செய்க. அறிஞர், இதுக்கு வந்து என்ன ஆன்சர்னா அரி தான் ஆன்சர். ஸோ இ தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. ஸோ வேர்ச்சொல் வினைமுற்று ரெண்டுத்துக்கும் கரெக்டான பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சென்று சென்றார், கான் கண்டேன், கேட் கேட்டார், பயின் பயின்றார். ஸோ இதில் வந்து எது கரெக்டான வேர்ச்சொல், கரெக்டான வினைமுற்றுக்கு எது கரெக்டான வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கான் கண்டேன் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ சென்றாருக்கு சென்று வேர்ச்சொல் கிடையாது, கேட்டாருக்கும் கேட்டுன்னு வராது, பயின்றாருக்கும் பயின்னு வராது. ஸோ கண்டேனுக்கு கான் தான் வரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. தவறான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் வினைமுற்று. வா வரு வருக, தீர் தீர்த்தோன், வீழ்ந்த வீழ்ந்தனல், உரை உரைத்தது. இது எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஆப்ஷனுக்கு மட்டும் தான் தப்பாக இருக்குது. வீழ்ந்த அப்படின்னு வராது, வீழ் அப்படின்னு வரும். ஸோ வீழ்ந்த வீழ்ந்த வீழ்ந்தனல் வந்து தப்பான ஆன்சர். நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் சரியான இணையை தேர்க. வேர்ச்சொல் வினைமுற்று. ஸோ இதுலேயும் கரெக்டான பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நட நடக்கிறது, உண்ட உண்கிறேன், பேசி பேசினால், போன போனான். ஸோ இதில் நட நடக்கிறது தான் வந்து கரெக்டான ஆன்சர். மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்க. ஸோ மகிழோட வினையால் அணையும் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. மகிழ்ச்சி, மகிழ்தல், மகிழ்ந்தோர், மகிழ்ந்தார். ஸோ மகிழ்ந்தோர் தான் வந்து வினையால் அணையும் பெயர். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை கண்டறிக. பாடு, இதில் வினையால் அணையும் பெயர் வந்து எனது பாடியவள் தான் வினையால் அணையும் பெயர். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் தருகின்றனர், இதன் வேர்ச்சொல் அறிக. ஸோ தருகின்றனரோட வேர்ச்சொல் வந்து தா தான் வேர்ச்சொல். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தா தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கீழ் கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. கரெக்டான சரியான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ நட நடக்கிறது, கேட்டு கேட்டார், வாழி வாழியர், சென்று சென்றனர். ஸோ நட நடக்கிறது ஆன்சர். உரைத்த வேர்ச்சொல்லை அறிக. உரைத்தக்கு உரை தான் வரும், உரை தான் வந்து வேர்ச்சொல். நெக்ஸ்ட் பேசினால், இதன் வேர்ச்சொல்லை அறிக. பேசினாலுக்கு பேசு தான் வரும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். வேர்ச்சொல்லை கண்டறிக. உரைத்தல், உரைத்தலுக்கு உரை தான் வரும். ஃபோர்த் ஆப்ஷன் இ தான் ஆன்சர். குமைந்தனை, இதுக்கு என்ன வேர்ச்சொல்னு கேட்டிருக்காங்க. குமை, குமை தான், குமைந்தனைக்கு குமை வரும். So fourth option. Next உரைத்த, இதுக்கும் உரை தான் வரும், அ உரை தான் வரும். First option. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வரு வருக, கிள கிளர்ந்த, பொறி பொறித்த, மயங்கி மயங்கிய. ஸோ இதில் பொறி பொறித்த தான் வந்து கரெக்டான ஆன்சர். மற்றதுக்கெலாம் வந்து வேர்ச்சொல் வந்து தப்பாக இருக்குது. ஸோ வருகக்கு வா தான் வரும், கிளர்ந்தக்கு கிளர் வரும், மயங்கியக்கு மயங்குன்னு வரும். ஸோ இதெல்லாமே தப்பாக இருக்குது. ஸோ பொறி பொறித்த தான் கரெக்டான ஆன்சர். பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ பார்த்தானுக்கு என்ன வேர்ச்சொல் வரும்? பார் தான் வரும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். விளைவது, இதுக்கு விலை தான் வரும். விளைவது விலை, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அரியேன், இதுக்கு அரியேனுக்கு வந்து என்ன வரும்? அரின்னு வரும். ஸோ ஆ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கான், இதுக்கு வந்து என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் கேட்டிருக்காங்க. ஸோ உண்டேன், கண்டேன், பார்ப்பேன், கற்பேன். இதில் கானுக்கு என்ன வரும்னு எல்லாருக்குமே தெரியும், கண்டேன் தான் வரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கொடுத்தோர் வேர்ச்சொல்லை கண்டறி. கொடுத்தோருக்கு என்ன வரும்? கொடு தான் வரும். கொடுத்தோர் கொடு. So third option. போவாள் வேர்ச்சொல்லை கண்டறிக. போவாள் போ, போவாளுக்கு போ தான் வரும். So first option. பொறித்த வேர்ச்சொல்லை எழுதுக. பொறித்தக்கு என்ன வரும்? பொறி தான் வரும். So second option ஆ. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். பாடுகிறாள் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் காண்க. பாடுகிறாளுக்கு பாடுதான் வரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கிளர்ந்த, கிளர்ந்தக்கு கிளர் வரும். ஓகேவா? வேர்ச்சொல்லை தெரிவு செய்தல். வந்தேனுக்கு என்ன வரும்? வா தான் வரும். வந்தேன், வந்தேனுக்கு வா. நெக்ஸ்ட் படித்தல், படி, படித்தலுக்கு என்ன வரும்? படின்னு வரும். நெக்ஸ்ட் படித்தான், படித்தானுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாடம், படி, படு, பாடுன்னு. ஸோ படித்தானுக்கு என்ன வரும்? படி தான் வரும். வருதல், வருதலுக்கு வா வரும். So third option. Next வாழ்க்கை, வாழ்க்கைக்கு என்ன வரும்? வாழ் தான் வரும். நெக்ஸ்ட் கண்டான், கான், கண்டானுக்கு கண் வராது, கண்டு வராது, கண்டான்னு வராது. ஸோ கான் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் சுடுதல், சுடுதலுக்கு என்ன வரும்? சுடுன்னு வரும். சுடு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட் வருகிறான், வருகிறானுக்கு என்ன வரும்? வா, வருகிறான் வா. நெக்ஸ்ட் வந்தவர், வந்தவருக்கு என்ன வரும்? வரு, வா, வந்த, வருதல். இது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வந்தவருக்கு என்ன வரும்? வா தான் வரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் வென்றார், வென்றாருக்கு வெல். ஓகேவா? வென்றாருக்கு என்ன வரும்? வெல்லுன்னு வரும். நெக்ஸ்ட் வந்தான், வந்தானுக்கும் வா தான் வரும். கொடுத்தான், கொடுத்தானுக்கு கொடு தான் வரும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தான் கொடு. நெக்ஸ்ட் தருகுவென், தருகுவெனுக்கு தா வரும். காப்பார், காப்பாருக்கு என்ன வரும்? காப்பு, காத்து, கா, காத்தான். இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வந்து ஏவல் வினை மாதிரி இருக்குன்னு பாருங்க. காப்பு வராது, காத்து வராது, காத்தான் வராது. ஸோ கா தான், கா தான் வந்து ஆன்சர். வருக, வருகக்கு வா தான் வரும். வருக வா. அரைந்தனன் அரை, அரைந்தனனுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அரை தான் வரும். தொட்டு, தொட்டுக்கு என்ன வரும்னா தொடு தான் வரும். ஃபோர்த் ஆப்ஷன் தொடு தான் ஆன்சர். சென்றனர், சென்றனருக்கு செல் தான் வரும். சென்றனருக்கு செல், ஃபோர்த் ஆப்ஷன். நெக்ஸ்ட் பயின்றால் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. பயின்றால் டேஷ். பயின்றாருக்கு என்ன வரும்? பயில் தான் வரும். ஓகேவா? பயில், தேர்ட் ஆப்ஷன். நின்றான், இதோட வேர்ச்சொல் வந்து என்னன்னா நில். நெக்ஸ்ட் நடக்கிறான், இதுக்கு என்ன வேர்ச்சொல்? நட. ஸோ செகண்ட் ஆப்ஷன் நட தான் ஆன்சர். படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிகன்னு கேட்டிருக்காங்க. படித்தான், பாடினான், கற்றான், கற்பனை. ஸோ படியோட வேர்ச்சொல்லோட பதம் வந்து படித்தான். நெக்ஸ்ட் கேட்டார், கேட்டாருக்கு என்ன வரும்? கேள்னு வரும். So fourth option. Next நடந்தால் நட. ஓடினான், ஓடினானுக்கு என்ன வரும்? ஓடுன்னு வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஓடினானுக்கு ஓடு. நடப்பால், இதுக்கு என்ன வரும்? நட. உறங்கினாள், உறங்கினாளுக்கு உறங்கு. விரித்த, இதுக்கு என்ன வரும்? விரிதான் வரும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பொதுத்தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தா ஓல்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுங்க. மயங்கியக்கு என்ன வரும்? மயங்குன்னு வரும். மயங்கியக்கு மயங்கு. நிறுத்தல், அதுக்கு என்ன வரும்? நிறுத்துன்னு வரும். ஸோ நிறுத்தல் நிறுத்து. வந்தனன், இதுக்கு வந்து என்ன வரும்னா வான்னு வரும். வந்தனனுக்கு வா தான் வேர்ச்சொல். நெக்ஸ்ட் பரப்புமின் சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்புமினோட வினையடி கேட்டிருக்காங்க. பரப்பினான், பரப்பு, பர, பரப்பினார். இதுக்கு என்ன வரும்னா பரப்பு தான் வரும். செகண்ட் ஆப்ஷன் பரப்பு தான் ஆன்சர். போ என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. போவோட தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. போக்கிய, போனவன், போனான், போக்கு. ஸோ இதுல இருந்து எது தொழிற்பெயர்னா போக்கு தான் தொழிற்பெயர். ஓகேவா? ஸோ போவோட தொழிற்பெயர் போக்கு. அடுத்தது கோர்வை, கோவை. கோ என்பது வேர்ச்சொல். இது கோர்வை, கோவை, இது ரெண்டுத்துக்கும் பாருங்க. இதோட ரெண்டுத்துக்குமே வேர்ச்சொல் வந்து என்னன்னா கோ தான் வேர்ச்சொல். ஸோ கோப்பு, கோவை, கோத்தல், கோத்தான், கோத்தால் என்பதே சரி. ஓகேவா? இதான் வந்து கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு வந்து பார்ப்போம். ஆசார கோவை ஊசியில் நூலை கோத்தான். ஊசியில் நூலை கோத்தான். இதெல்லாம் வந்து என்னது? கோப்பு, கோவை, கோத்தல், கோத்தான், கோத்தால் என்பதே சரி. ஸோ இதெல்லாம் வந்து என்ன வரும்? வினையெச்சம் அந்த மாதிரி வரும். வினைமுற்று, வினையெச்சம் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்குமே கோ தான் வந்து வேர்ச்சொல். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பொதுத்தமிழில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கோ என்னும் வேர்ச்சொல்லில் உருவான சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோ என்னும் வேர்ச்சொல்லேருந்து உருவான சொல் வந்து நம்ம இப்போதான் பார்த்தோம். கோப்பு, கோவை, கோத்தல், கோத்தான், கோத்தால். ஓகேவா? இதெல்லாம் வந்து என்னது? கோ அப்படிங்கிற வேர்ச்சொல்லேருந்து உருவான சொற்கள். ஸோ இது வந்து என்ன வரும்? கோத்தல், கோவை, கோப்பு, இதுதான் வரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஊசியில் நூலை கோர்த்தான், ஊசியில் நூலை கோர்ப்பான், ஊசியில் நூலை கோத்தான், ஊசியில் நூலை கோர்க்கலாம். இது மூணுத்துல வலுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஊசியில் நூலை கோத்தான் தான் வரும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் இதான் ஆன்சர்.